ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கிரா தேவி ஆலயத்தில் மார்கழி மாத பூஜை நடக்குது. இந்த மார்கழி மாத பூஜை பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வந்து அம்மாவுக்கு தொண்டு செய்கிறாங்க. அதிகாலையில் பார்த்திங்கன்னா இங்கே மூணு மணிக்கே அபிஷேகம் நடக்கும். அம்மாவுக்கு தினமுமே மூணு மணி நடக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இறைவனுக்கு எதுவுமே செய்யாத, டெய்லியும் அபிஷேகம் பண்ணாத, அதுக்கு நெய்வேத்தியம் ஆகாரம், வெண்பொங்கல், புளியோதரை, சக்கரை பொங்கல், இதுக்கெல்லாம் வந்து அம்மாவுக்கு தினம் தினம் பார்த்திங்கன்னா விதவிதமான அபிஷேகங்கள், எல்லா வித அபிஷேகங்கள், அலங்காரங்கள், அம்மாவுக்கெல்லாம் பூஜைலாம் செஞ்சு அவங்களாம் பூவெல்லாம் போட்டு பொட்டிட்டு பூ விட்டு அவளுக்கு பொங்கல் வைத்து பூஜை பண்ணி நாங்கள் அந்த அஞ்சரை மணி ஆறு மணிக்குள்ளே அந்த மார்கழி மாத பூஜையை நாங்கள் முடிச்சிடுவோம். முடிச்சுட்டு அதுக்கு மேலே தான் நான் வந்து அருள்வாக்கு சொல்லுவேன். நிறையா பேர் பார்த்திங்கன்னா நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்னு சொல்லி ஒரு கடவுள் வந்து பார்த்திங்கன்னா இறைவனுக்கு தொண்டு செய்கிறவங்கள கடவுள் இருக்கார். நமக்கு இப்போ எங்களுடைய ஆலயத்தெலாம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பட்டு கட்ட முடியாதில்ல, பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு சேரில் உட்காந்துக்கிட்டு நான் அருள்வாக்கு சொல்கிறேன் அருள்வாக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் முதல் இறைவனை மகிழ வைக்கணும், இறைவனை மகிழ வைக்கணும், இறைவனுடைய அன்பை நம்ம பெறணும். அப்போ தான் நம்ம தலைமையில வந்து அந்த தெய்வம் வந்து உட்காந்தாலும் மக்களுக்கு சொல்கிற குறி சொல்லு பலிக்கும், சொல்லுகின்ற அருள்வாக்கும் அதை பலிக்கும். அப்போ இறைவனை நம்ம தொட்டு தினமும் அதுக்கு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூஜைகள் பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் ஆலயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நான்லாம் பார்த்திங்கன்னா எப்பயுமே எளிமையாக தான் இருப்பேன். அம்மாவுக்கு வந்து பட்டு கட்டணும்னு ஆசைப்படுவேன், கலர் கலராக வித்தியாசமான அலங்காரங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். எல்லாமே அலங்காரம் நானே பண்ணிடுவேன். அதே மாதிரி வேள்வி பூஜைகளும் சரி, ஐயருங்க வச்சு விசேஷ நாளில் திருவிழா காலங்களில் ஐயர்களை வச்சுக்குவேன். ஐயருங்களை வச்சு பக்தர்களை வச்சுக்கிட்டு நான் வேலை செய்வேன். மற்ற நாள்களில் பார்த்திங்கன்னா தினம் தினம் தொட்டு அபிஷேகங்கள் நாங்களே தான் செய்கிறோம். தொட்டு எல்லா வித அபிஷேகம் செஞ்சு அதுக்கு அலங்காரம் பண்ணி பார்க்குறதுல ஒரு சந்தோஷம். அதில் தான் இறைவன் வந்து மகிழ்ந்து நம்ம மேலே உட்காந்து நம்மகிட்ட இருந்து அவங்க வந்து வருகின்ற பக்தருக்கு நல்லா அருள்வாக்கு சொல்லணும்னு சொல்லி தான் இந்த கைங்கரியங்கள் நம்ம செய்யணும், தொண்டுகள் செய்யணும். சிவ தொண்டு, அம்மையப்பன் தொண்டு, இந்த பராசக்தி சொல்லுவாங்க இல்லையா, பெருமாள், பிரம்மா, அர்த்தநாரீஸ்வரர் சொல்லுவாங்க, ஆணாகி பெண்ணாகி அர்த்தநாரீஸ்வரர், முருகன், ஐயப்பன், ஆஞ்சநேயர், காலபைரவர், எட்டு பேரும் இருக்காங்க இங்கே. பெரியநாயகி அம்மா அவளுக்கு பூஜை, துர்க்கை அம்மன், அந்த மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா நாகக்கன்னி, மலையனூர் அம்மா, இந்த மாதிரி எல்லா விதத்துக்கும் அதுக்கு தகுந்த நெய்வேத்திய பூஜைகள், தினமும் அலங்காரம். இதை மாதம் ஒருக்கா சாப்பாடு படைக்கிறது, மாதம் ஒருக்கா பூஜை பண்ணுறதெல்லாம் இந்த கோயிலில் கிடையாது. தினம் தினம் பூஜை நடக்கும். அதே மதியம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு அந்த நேரத்துக்கும் நெய்வேத்தியம் அம்பாளுக்கு சாப்பாடு செஞ்சு நாங்கள் அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணி படைப்பேன். அந்த அந்த நேரம் போக தான் இறைவனுக்கு தொண்டு செஞ்சுட்டு அந்த நேரம் போக தான் நாங்கள் பார்த்திங்கன்னா அருள்வாக்கு நான் சொல்லுவேன், உட்காந்து அருள்வாக்கு சொல்லுவேன். நம்ம வந்து ஆடம்பரமாக பண்ணி நான் தான் அம்பாள் அப்படின்ட்டு ஆடம்பரமாக நிறைய சொல்லுவாங்க இல்லையா, அலங்காரத்தை பண்ணிக்கிட்டு மஞ்சள் பூசி பொட்டு வச்சு அப்படின்னு சொல்லி வேஷங்கள் போட்டுக்கிட்டு அதை நான் வந்து இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. வேஷம் போட எனக்கு விரும்பலை. வேஷம் போட்டு உங்களை ஏமாற்றலாம். வேஷம் போட்டு பட்டுப்புடவை கட்டி மஞ்சள் பூசி பொட்டு வச்சு ஜிமிக்கி மாட்டல் எல்லாம் நகையெல்லாம் போட்டு உங்களை ஏமாற்றலாம். ஆனால் இறைவனை வந்து ஏமாற்ற முடியாது. நம்ம வந்து இருக்கிறதே எளிமையான, எங்கே ஆடம்பரம் இல்லாமல் எளிமையான அந்த உருவத்தில் தான் இறைவன் வந்து வாழ்வான்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய இறைவன் சிவனாகப்பட்டது இருக்கட்டும், அம்பலாகப்பட்டு இருக்கட்டும், மனசுலையும் எளிமை இருக்கணும், உடம்புலையும் எளிமை இருக்கணும், அமைதி இருக்கணும். வருகின்ற பக்தருக்கு நம்ம வந்து தற்பெருமை அகந்தி இல்லாமல் நல்லா வரவங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து, நல்ல வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து, குடும்பத்தை எப்படி வாழ்க்கை நடத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் ஒரு ஆன்மீக ஒழிய குழந்தைங்களா இருக்கட்டும், இப்போ கல்வி, அம்மா வந்து கலைவாணியை வேண்டி அவளுக்கு அர்ச்சனைகள் செய்ய சொல்லி வெண்தாமரையால் அர்ச்சனைகள், மகாலட்சுமி வேண்டி செந்தாமரையால் அர்ச்சனைகள், சிவனுக்கு வேண்டி வில்வத்தால் அர்ச்சனைகள், அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாமேருக்கு குங்குமத்தால் அர்ச்சனைகள், இப்படி இங்கே பூஜை நடக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குற பக்தர்கள் ஆலயத்தில் வந்து எல்லா ஆலயத்துக்கும் சொல்கிறாங்க, எங்கிட்ட வரவங்க சொல்லுவாங்க, அம்மா எல்லா இடத்துலையும் போனால் பயமாக இருக்குது, தொட்டதெல்லாம் காசுங்கிறாங்க, காசு காசுன்னு அழிக்கிறாங்க, பூசாரிங்களும் சரி மற்றவங்களும் சரி, பணம் தான் வேணும், ஐயாயிரம் கட்டு பத்தாயிரம் கட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயந்துக்கிறாங்க. அப்போ நிறையா வசதி உள்ளவங்களுக்கு வந்து இடங்கள் இருக்கும், இல்லாதவங்க ஏழை மக்கள் எங்கே போவாங்க? அப்போ இங்கே பாருங்கள், இரும்பு கட்டுறது கூட எலும்பு தான். இரும்பு கட்டுறது கூட நாங்கள் வந்து அமௌண்ட்டு வந்து அதிகமாக வாங்க மாட்டேன், தட்சணை அதிகமாக வாங்க மாட்டேன். அந்த இருமுடி பைக்கு ஒரு நூறுரூவா காணிக்க, உத்திராட்ச மாலைக்கு ஒரு நூறுரூவா காணிக்க, மற்றெல்லாம் எனக்கு காணிக்க தேவையில்லை. அந்த பொருளுக்கு, ஏன்னா அந்த பொருளை கூட நான் தைச்சி அதை வாங்கி கொண்டு வந்து இருமுடி பை தரேன் உங்களுக்கு. அதே உத்திராட்ச மாலை சரி, அதை உத்திராட்ச பண்ணுறவங்ககிட்ட நம்ம வாங்கிட்டு வந்து உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்து கொடுக்குறோம். அதனால் இந்த ஆலயத்தில் வந்து இருமுடி கட்டுறதுக்கு வெறும் இரநூறுபா மட்டும்தான். இரநூறுபா நீங்கள் வந்து கட்டினீங்கன்னா இருமுடி பையும் மாலையும் கொடுத்தா அதை அப்படியே நீங்கள் வச்சுக்கிட்டு ஆண்டு ஆண்டு மொதல் ஆண்டு தான் இரநூறுவா கட்டுறீங்க, அப்புறம்லாம் உங்களுக்கு காணிக்கே இல்லை. வரவங்க வந்து அரிசி ஒரு படி, தேங்காய் பத்தி கற்பூரம் வாங்கிட்டு வந்து இருமுடி பை வச்சு பூஜை பண்ணி அம்மாவை நீங்கள் அழைச்சிட்டு போய் அவங்க இல்லத்துலேயே அந்த இருமுடி பை வச்சு பூஜை பண்ணி அம்மா மகிழ வச்சு திருப்பி கொண்டு வந்து அம்மாட்டே வந்து கருவறையில் வந்து அந்த இருமுடி பையை வச்சு திறந்து அந்த தேங்காய் உடச்சி அந்த மாலையை கட்டி பாத்திரம் சமைச்சிட்டு அம்மாவை பிரார்த்தனை பண்ணி கருவறையில் உட்காந்து நீங்கள் பூஜைகள் பண்ணலாம். அப்படி வந்து உங்களுக்கு நம்ம வந்து வசதியானவங்க தான் விஐபி மட்டும் தான் உள்ளே விடுவோம், இரநூறுவா தரவங்களுக்கு தான் உள்ளே விடுவோம், ஐநூறு தரவங்களுக்கு தான் உள்ளே விடுவோம்னு சொல்லலாம். அப்படி கிடையாது. எல்லாருமே எவ்வளோ கூட்டங்கள் இருந்தாலும் சரி, அது அமாவாசையாக இருக்கட்டும், பௌர்ணமியாக இருக்கட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த கோயில் எளிமையான முறையில் இருந்தாலும் சரி, மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் சரி, வரிசையாக நிறுத்தி அந்த இறைவனை பார்க்கறதுக்கு விஐபி தரிசனம் சொல்லி இருக்கக்கூடாது. பொதுவான தரிசனங்கள் எல்லாருமே பார்க்கணுன்னு தான் எனக்கு ஒரு ஆசை. எல்லாருமே வந்து மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாதுன்னு தான் ஒரு கோயில் இருக்குது. ஏற்றத்தாழ்வுகளே இருக்கக்கூடாது. ஆனால் கோயிலே வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைய வைக்கிறாங்க.
ஆயிரம் பணம் கொடுத்தா அவங்களுக்கு முதல் மரியாதை பூஜைகள் அதை பண்ணுறோம், பண்ணலாம். அது இதில் காமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய பிரசாதத்தை கொடுங்க. பொதுமக்களிடையே வந்து இல்லாதவங்க முன்னால் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்ததுனால என்ன ஆகுதுன்னா இல்லாத ஏழைகளுக்கு மன வருத்தங்கள் ஆகுது. அப்போ கோயில் என்பது பார்த்திங்கன்னா நம்ம மனசை வருத்தப்படுத்தக்கூடாது. ஜாதியும் இல்லை மதங்களும் மற்ற ஒற்றுமையாக வாழ்ந்தால் ஒரு ஆலயத்தை கட்டுறோம் நம்ம. அப்போ இங்கேயும் வந்து பணக்காசு வசதியை பார்த்து அந்த பண்ணுற பூஜையில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ எங்கே ஆண்டவன் இருக்கிறான்? எல்லாம் எளிமையான முறையில் வந்து ஒரு ஆலயம் இருக்கா வந்து அம்மா தரிசனம் பண்ணிவிட்டு போகணும். அது மட்டும் இல்லாத இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு தொண்டுகள் வந்து ஆலயத்தில் வந்து நமக்கு கோயில் ஆலயத்தில் அம்மா மாதிரி ஐயா மாதிரி வாங்க வாங்க பாங்க, அம்மா மாதிரி ஐயா மாதிரி இது மாதிரி வயசானவங்க பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தில் பிள்ளைங்க இருந்தாலும் பேர பிள்ளைங்க இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தொண்டு செய்யணும், அம்மாவுக்கு வந்து ஒரு அபிஷேகங்கள் செய்யணும், அம்மாவை கூட்டணும், ஒரு கோலங்கள் போடணும், சமைச்சு நாலு பேர்த்துக்கு சாப்பாடு போடணும். அது மாதிரி நம்ம வயசான காலத்தில் இறக்கமே எதுவும் கொண்டு போகிறதில்ல. வாழ்க்கையில் ஒரு அமைதி தான். இப்போ நிறைய பேர் போவாங்க பாருங்க, போனோமா சாமி பார்த்தோமா கும்பிட்டோமா, நான் சாமியே கும்பிட்டுருக்கேன், சாமியை கும்பிட்டு கும்பிட்டு நான் வர வரங்க கேட்குறேன், மா மழை முந்தானி பிச்சை கேட்குற அம்மாட்ட, ஆனால் அம்மா வரமே தர மாட்டேறான்னு சொல்லி சும்மா போகிறாங்க. ஒரு அம்மாவுக்கு ஒரு தொண்டு, ஒரு விளக்க மாத்திரத்துக்கு ஒரு கோயில் கூட்டலாமா? கூட்ட மாட்டுறாங்க. ஒரு அம்மாவுடைய பாத்திரங்களை விளக்கலாமா? விளக்க மாட்டாங்க. இல்லை அம்பாளுக்கு ஒரு ஏதாவது பூ கட்டலாமா? அதுவும் செய்ய மாட்டாங்க. எதுவுமே செய்யாத சொல்லுவாங்க, அன்றைக்கி சொல்லுவாங்க, ஒரு ஆலயம் என்பது பணத்தால் மட்டும் விலைக்கு வாங்க முடியாது. இறைவனை வந்து பணத்தால் விலைக்கு வாங்க முடியாது, அன்பால் விலைக்கு வாங்க முடியும், தொண்டுகளால் விலைக்கு வாங்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர பக்தர்கள்ல வந்து அப்படி நடக்குது. ஆனால் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ராமானுஜராக இருக்கட்டும், நம்மளுடைய ரமண மகரிஷியாக இருக்கட்டும், ராகவேந்திராவாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்க பார்த்திங்கன்னா ஒரு மனிதனாக இருந்து கடவுளானவங்க தான், கடவுளுக்கு தகுதி பெற்றவங்க. அப்போ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லாக்குலையும் பரிவாரத்துலையும் யாரும் போகல, பட்டு பிதாம்பரம் அணிஞ்சு உட்காந்து நான் தான் கடவுள்னு சொல்லலை. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவனை கும்பிட்டாங்க. சொல்லுவாங்க ஆழ்வார்கள், சிவனடியார்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க. அதில் மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார். இந்த காரைக்கால் அம்மையார்லாம் பார்த்தீங்கன்னா நம் தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணிச்சாங்க. அப்போ அவங்க வந்து பட்டு பீதாம்பரம் கட்டிக்கிட்டு நான் தான் வந்து சிவன், நான் தான் கடவுள்னு சொல்லி எந்த காரைக்கால் அம்மையாரும் சொல்லலை. எவ்வளோ அறுபத்தி மூணு சிவனடியாரும் சரி, நான் தான் சுந்தரா இருக்கட்டும், அப்பரா இருக்கட்டும், ஞானசம்பந்தரா இருக்கட்டும், நான் தான் கடவுள்னு யாரும் சொல்லவே இல்லை. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவத்தொண்டு செஞ்சாங்க. அவங்க பேர் இன்னும் நினைக்குது, உலகத்தில் இன்னும் நினைக்குது. அதுபோல் தொண்டுகள் செய்யணும். ஒரு ஆலயத்துக்கு போனால் பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டு நான் அம்பாவை கும்பிட்டா போதும், நூறுரூவா தட்டில் போட்டால் போதும், அம்மா உடனே அருள்பாலிச்சிருவான்னு சொல்லி நினைக்காதீங்க தயவுசெய்து. அம்மா வந்து எதில் இருக்கான்னா ஒரு விளக்கு போடுவதுலையோ தீபம் போடுறது கூட சில பேர் கஷ்டப்படுறாங்க. தீபம் ஒரு விளக்கெடுத்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அது பற்ற வைக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா உடனே அம்மா வந்து வரம் கொடுத்துடணும். அப்புறம் அதான் சொல்லுவாங்க அருள்வாக்கில், என்ன செஞ்சீங்க அம்பாளுக்கு?
பணம் கொடுத்தா போதுமா? ஆலயத்தில் வந்து தொண்டுகள் செய்கிறீங்களா? ஒரு ஆலயத்துக்கு போங்க. உங்கள் நேரங்கள் எப்படி இருக்கும்போது நான் இல்லைம்மா நான் வேலை நிறைய செய்கிறேன், நாங்கள் பிஸ்னஸில் வந்து பெரிய ஆளாக இருக்கிறோம், தொழிலில் பெரிய ஆளாக இருக்கிறோம், எல்லா வகையிலும் நாங்கள் வந்து நிற்கவே எங்களுக்கு நேரம்னு சொல்லுவீங்க. நிற்கவே நேரம்லாம் பரவாயில்ல, வாழ்க்கையில் மாதம் ஒரு முறை, வாரம் ஒரு முறையாவது ஒரு ஆலயத்துக்கு போங்க. இப்போ அம்மாவிற்கு வந்து உங்கள் கையால் கையறிங்கள், ஒரு விளக்கு போடுங்க, தீபத்தை போடுங்க. எண்ணெய் வாங்கி கொடுக்குறதோட நீங்கள் எண்ணெய் வாங்கி ஒரு தீபத்தை போடுங்க பாருங்க. வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை போடுங்க. அதே மாதிரி இறைவனுக்கு போய் நம்ம என்ன செய்யலாம், பூ கட்டி போடலாமா, இல்லை அம்பாளுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஆலயத்தில் வந்து தொண்டுகள் செஞ்சால் அது நமக்கு மட்டுமல்ல, நம்ம தலைமுறைகள், நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைங்க நம்ம பேர பிள்ளைங்களாவது நல்லா இருக்கணும், ஆயோடு இருக்கணும், நோயடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ கண்ணப்ப நாயனார்லாம் பார்த்தீங்கன்னா மகானா ஒன்றும் கிடையாது. அவர் வேட்டையாடி காட்டில் மிருகங்கள் அழித்து சாப்பிட்டு இருந்தவர் தான். அவர் என்ன காயோட கட்டிக்கிட்டு உத்தாச்சை போட்டு ஒரே ஏமாத்துறாரு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் தான் பகவான், நான் தான் பகவான் சொல்கிறாரா? கிடையவே கிடையாது. இறைவனுடைய தொண்டுகள் செய்வதற்கு என்ன பண்ணுவார்? அவருக்கு வந்து என்ன பண்ணாரு, கறி சா கறியை சமைச்சு கொடுத்தாரு. ஐயோ சிவனே லிங்கமா நீ வந்து தனியாக இருக்கிற, உனக்கு யார் சாப்பிட படைப்பா, நான் சாப்பிட்ற பொருளை நான் உனக்கு கொஞ்சம் படைக்கணும்னு சொல்லி படிச்சாரு. ஆனால் அவர் வந்து எண்ணங்களில் வந்து கவுடு சூது இல்லை, சூதுகள் சூழ்ச்சிகள் இல்லை, மனநிறைவாக இறைவனுக்கு படைச்சாங்க. ஆனால் அந்த ஈஸ்வரனே வந்து எதிர்த்தாரு. அதனால் வீடியோ பார்க்குறவங்க சொல்கிறேன், இறைவன் வந்து புட்டுக்காக மண் சுமந்தார், பிரமிடிப்பட்டார். ஒரு புட்டு வேணும் அப்படின்னா அவர் கூட ஆண்டவன் கூட உழைச்சி தான் சாப்பிட்ருக்காரு. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உழைக்காமலே நான் ஆன்மீகவாதி ஆகணும், நான் உழைக்காமலே நான் பகவான் ஆகணும், நான் உழைக்காமலே உள் என்னுள் சிவன் இருக்கா, என்னுள் அம்பாள் இருக்கா, நான் தான் சாமி அப்படின்னு பின்ன பின்ன ஆடுறாங்க. ஆடட்டும் நான் சொல்கிறேன். ஆனால் ஆடுறது வந்து அம்மா பார்த்தாலும் அடக்கிடுவா, யாராலும் அடக்குவா, அடங்கிறதுக்கான ஒரு காலங்கள் வரும். அதனால் தயவுசெய்து நான் பக்தர்களை நான் சொல்கிறேன், வருகின்ற மக்களை நான் சொல்கிறேன், நல்ல ஒரு ஆன்மீகத்தை தேடுங்க. நான் தான் பிரச்சனை நினைக்காதீங்க. நன் நல்ல ஆன்மீகத்தை தேடுங்க, ஆலயத்துக்கு போங்க, வழிபாடு செய்யுங்க. மந்திரம் வேணாம், தந்திரம் வேணாம், பொய் வேணாம். வாழ்க்கையில் வாழ்கிறவங்க கொஞ்ச காலம் நல்லா சிவனுக்கு பூஜை பண்ணுங்க, வில்வத்தால் பண்ணுங்க, பாலாபிஷேகம் பண்ணுங்க, விநாயகருக்கு அருகம்புல் கட்டி போடுங்க, துர்க்கையை வழிபடுங்க ராகாலத்தில். இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம், நம்ம கஷ்டமே தீரும். இதை விட்டுட்டு நான் மந்திரத்தால் பணக்காரன் ஆயிடுவேன்னா, மந்திரவாதிட்டு போனால் பணக்காரன் ஆயிடுவேன்னா, நான் மந்திரவாதி பணக்காரன் ஆக சொல்லுங்க. மந்திரவாதி நம்மளை வச்சு அவன் பணக்காரன் ஆகிட்டு இருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்குங்க. மந்திரவாதி நம்மளை வச்சு நீ கொடுக்குற காணிக்கெல்லாம் சும்மா செய்ய சொல்லுங்க பார்க்கலாம். இருந்தாலும் இப்போ நான் வந்து பத்து நாளாக சும்மா செய்கிறேன் ஏழைங்களுக்கு, அப்படி அவனை செய்ய சொல்லுங்க பார்க்கலாம். யாரும் செய்ய மாட்டாங்க. ஐயாயிரம் கட்டு, பத்தாயிரம் கட்டு, அவன் வீட்டில் என்ன அடமானம் வச்சு கூட இல்லை ஏதாவது வட்டி கூட வாங்கி செய்வாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், அம்மாவோட ஆலயத்தில் தெய்வத்துக்கு விளக்கு போடுங்க, ஒரு பூ பொண்ணு பூ வைங்க, முடிஞ்சால் வசூலவங்க வந்து காணிக்கை கட்டி பரிகார பூஜை செய்கிறாங்க. அது கூட எங்களுக்கு வழி இல்லாமல் ஏழைங்க வராங்க. அன்னைக்கு போனால் தான் சாப்பாடு, தங்கறதுக்கு வீடு இல்லை, கட்டிக்க துணி இல்லைன்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க பாமர மக்கள். அவங்க அவங்களோட வாழ்க்கையை நம்ம வந்து அந்த அம்மாவோட அருளோட நம்ம வந்து உதவி பண்ணணும். உதவி பண்ணி நம்ம ஆலயத்துக்கு வர வச்சு கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ண வைக்கணும், பரிகாரத்தை பண்ணணும், நல்ல வழி காட்டணும், நோய் பிணி தீர்க்கணும். இருக்கிறவங்க இன்றைக்கி அப்போலோவுக்கு போவாங்க, இல்லாதவங்க எங்கே போவாங்க பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு தான் போகிறாங்க. ஜிஹெச்சுக்கே போனாலும் அது வந்து ஆண்டோட செயல் அப்படின்னு இல்லை மாதிரி நம்ம மருத்துவம் அஞ்சு பேர் இருக்குது. அதனால் ஆண்டவனோட செயல் வந்து மருத்துவமும் இருக்க வேணும், ஆன்மீகமும் இருக்கணும். பீடை இல்லாமல் இருந்தால் நம்மளோட ஆரோக்கியம் இருக்கும். பீடைனா என்ன? தூங்கிட்டே இருப்பது, குளிக்காமல் இருப்பது, சோம்பேறியாக இருப்பது, புரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட அதிகமான நோய் பிணி தங்கும், குடைகள் அண்டும். என்றைக்குமே பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அதிகாலை எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களுக்கு போங்க. போய் ஒரு முடிஞ்ச ஒரு விளக்கு போடுங்க, தண்ணி மொண்டு ஒரு ஊற்றுங்க, ஏதாவது ஒரு அபிஷேகத்தை பண்ணுங்க, ஒரு தொண்டுகள் செஞ்சுட்டு அவங்க கடமை செய்ய பார்க்கலாம். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை. பத்து மணி வரைக்கும் தூங்குறாங்க, எட்டு மணி வரைக்கும் தூங்குறாங்க. தூங்கிட்டு எனக்கு ப்ரெஷர் இருக்குது, எனக்கு சர்க்கரை இருக்குது, எனக்கு எல்லா உடம்புலையும் பின்னி அங்க அங்கமெல்லாம் புண்ணாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, அதிகாலையில் குளிக்காதது ஒரு தவறு, இரவில் வந்து நேரமாக தூங்கணும். நேரமாக தூங்காதனால தான் எல்லாத்துக்கும் நோய் வருது, எல்லா பிரச்சனையும் வருது. அதனால் தயவுசெய்து வீடியோ பார்க்குறவங்க ஆன்மீகம் வேணும், சொல்கிறவங்க மருத்துவமும் வேணும். நம்மளோட வாழ்க்கையில் நல்ல ஒரு வழியை பாதையை அடையணும். நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே நல்ல பாதையை அடையுங்க, நல்லா அருள்வா கேளுங்க, ஆன்மீக வழி பாருங்க, ஆலயத்துக்கு போங்க. இது வந்து உங்களுக்கு வந்து நன்மை தரும். தேவையில்லாத போய் குறுக்க போய் ஆடிட்டு சிக்கல் பட்டு அவதிப்படாதீங்க. தயவுசெய்து நான் இது வந்து யாரையும் புண்ணுறதுக்கோ யாரையும் மனவரத்துக்கோ சொல்லலை, உண்மையே சொல்கிறேன். உலகத்தில் இருக்கிற வருகின்ற பக்தர்கள் சொல்கிறாங்க என்கிட்ட, நீங்கள் வர பக்தர்கள்லாம் சொல்கிறாங்க, நான் அங்கே போனேன் அவ்வளோ வாங்கினாங்க, இங்கே போனேன் இவ்வளோ அமௌண்ட்டு வாங்கினாங்க, இந்தந்த கோயிலில் போயிட்டு கடைசியாக இந்த கோயிலுக்கு வந்துக்கிறேன், எல்லாமே கடனாகி போச்சும்மா, பத்து ரூபா இல்லைம்மா, எனக்கு நல்லது பண்ணுமான்னு சொல்லி வராங்க. இல்லை இல்லை பணம் கொடுத்தா தான் அவங்க பார்ப்பேன்னு சொன்னால் அது ஆலயம் கிடையாது. சரி பரவாயில்ல நல்லாக்கி தரேன், நீங்கள் நல்லானவொடனே அம்பாளுக்கு வந்து செய்யுங்க. அப்போ நம்ம கையில் என்ன இருக்குது? மருத்துவர்கிட்ட மாத்திரை இருக்குது, மருந்து இருக்குது, ஊசி இருக்குது, மருந்து இருக்குது. அதை வச்சு தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க, படித்ததை வச்சு பயன்படுத்துகிறாங்க. நம்ம அம்மாவுடைய அருள், அந்த அருள் வந்து கொடுக்குறது வந்து ஒரு நீரால், விபூதியால், வேப்பந்தழையால், அம்மாவுடைய தாயத்து, தாயத்துனா என்னது? அம்மாவுடைய எந்திரங்கள். அம்மாவுடைய எந்திரங்கள் பார்த்தீங்கன்னா பிரத்யாவுடைய எந்திரங்கள். அது வீடாக இருக்கட்டும், கா காலி மனையாக இருக்கட்டும், ம வீடை கட்ட முடியல, மனை வந்து இந்த வீடு கட்டவே முடியல, எல்லாம் அப்படியே கிடக்குது அப்படின்னா அம்மாவோட தீர்த்தம் கொண்டு போய் தெளிங்க. அம்மாவோட யாகத்துக்கு வாங்க, அம்மாவோட தீர்த்தம் கொண்டு போய் தெளிங்க.
தெளிச்சாவே அந்த வீடு வந்து கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அம்மாவோட கலச தேங்காய் பூஜை வச்சு தர்றோம், அதை கொண்டு போய் கட்டுங்க. இதுதான் பிரசாதம். இதெல்லாம் செய்ய சொல்கிறோம். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் ஒரு முறை ஆலயத்துக்கு வந்து பாருங்கள். ஃபோன் மூலிமா அல்வா கேட்குறவங்க அம்மா வந்து அப்பயே சொல்லுங்கள், இந்த நிமிஷமே சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. மொதல் வந்து ஃபோன் நம்பர் பண்ணி பதிவு பண்ணிக்கிங்க. அம்மா எதுக்காக அந்த தட்சணை வாங்கினா குருதட்சணை சொல்லுவாங்க, இரநூறுவா வாங்குறாங்க, அம்மா ஐநூறுரூவா வாங்கினா இன்றைக்கி எல்லாருமே அன்னதானம் செலவு பண்ணுறீங்க, வீண் செலவு பண்ணுறீங்க. யார் என்ன செலவு பண்ணாத இருக்கிறீங்க? எல்லா செலவும் பண்ணுறீங்க. இப்போ இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு நூறுரூபா கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நான் வரவங்கட்டெல்லாம் பிச்சை கேட்குதும்பாங்க. அப்படி தேவையில்லை. நான் அம்மாவோட அருள்வாக்கில் உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுங்கன்னு சொல்லி தான் நான் கேட்டு அதை திருப்பணி செய்கிறேன். தினமும் அம்மாவுக்கு நெய்வேத்திய பூஜைகள், பூ மாலைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரம் செலவாகுது. அப்போ இப்போ எதுக்கு கோயில் கட்டுறாங்க? சில பேர் கேள்வி, வருமானமே இல்லையே எதுக்கு கோயில் கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால், வருமானமே இல்லையே கோயில் கட்டுறேன்னா இப்போ படித்து கூட இருக்கிறாங்க டாக்டரு, எதுக்கு ஆஸ்பத்திரி வைக்கிறாங்க? இலவசமாக சேர்க்கறதுக்காக பண்ணுறாங்க. படித்த கடனை வாங்கி படிக்கிறாங்க, அதை வந்து காசு எடுக்கணும் அப்படின்னு வருகின்ற பக்தர்கிட்ட வருகின்ற மக்கள்கிட்ட காசு வாங்கி தான் சிகிச்சை பண்ணுறாங்க. அதே மாதிரி நாங்களும் ஆலயத்தை மூலிமா ஒரு வாழ்க்கையில் வந்து ஏழை பணக்காரங்க இல்லாமல் இந்த ஆலயத்தில் சிறந்த முறையில் வருகின்ற மக்களுக்கு பிரச்சனை தீர்த்தம். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க பிரச்சனை தீர்க்கிற மாதிரி தான் இருக்க முடியும், பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது கோயில். அதனால் இந்த ஆலயத்துக்கு கட்டாயம் எல்லாருமே வீடியோ பார்க்குறவங்க வாங்க, முன்னாலேயே பதிவு பண்ணிடுங்க. அம்மா எனக்கு நாளைக்கு வாக்கு சொல்லுங்கள், எனக்கு எப்போ சொல்கிறீங்க வாக்குன்னு சொல்லி ஃபோன் மூலிமா கேளுங்க. உங்களுக்கு நான் அருள் வாக்கு எல்லாத்துக்குமே ஃபோன் மூலிமா வர முடியாதவங்க நான் சொல்கிறேன், வர முடியறவங்க நேராக வந்தீங்கன்னா அருள்வாக்கும் கேட்டுட்டு அம்மாவுடைய அருள் பிரசாதத்தையும் வாங்கிட்டு போகலாம். வரணும், எல்லாரும் வரணும். ஓம் சக்தி.